Top ten எம்எல்ஏக்கள் பட்டியல்ல மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன் வரிசையில ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்காரு ஆர் கே நகர் தொகுதி எம்எல்ஏ திரு ஜே ஜே எபினேசர். அதிமுகவின் கோட்டையா இருந்த ஆர் கே நகர் தொகுதியை தன்னுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளால திமுகவின் வெற்றி களமா மாற்றி இருக்காரு. பரிதாபம் என்னன்னா, அந்த தொகுதியில நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்ட பணிகள் இன்னமுமே சரியான வெளிச்சத்துக்கு வராததுதான். அப்படி என்னதான் செஞ்சிட்டாரு எபினேசர்?
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இரண்டு முறை போட்டியிட்டதாலும் டிடிவி தினகரன் நின்றதாலும் பிரபலமானது ஆர் கே நகர் தொகுதி. இங்கு திமுக எம்எல்ஏ ஜே ஜே எபினேசர் கடந்த நான்கரை ஆண்டுகளில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்திருப்பதால் புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது. ஆர் கே நகரில் பல இடங்களில் புதியதாக சாலைகள் போடப்பட்டு தெருக்கள் அழகாக மிளிருகின்றன. ஆர் கே நகர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எழில் நகர் ரயில்வே கிராசிங் பகுதியில் நூற்று ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி தொன்னூற்றைந்து விழுக்காடு முடிக்கப்பட்டு விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட இருக்கிறது.
மேம்பாலம் கட்டுனது ரொம்ப ஈஸியா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா ஸ்கூல் போறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இந்த முதலமைச்சருக்கும் எபினேசர் எம்எல்ஏக்கும் எங்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
ரொம்ப வசதியாக இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வருவோம். ஒரு ஒன் ஹவர் ஆகும், ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கூட்ஸ் வண்டிங்க போச்சுன்னா திறக்கவே மாட்டாங்க, ஒரு அரை நாள் கூட ஆகிடும். இந்த மாதிரிலாம் சிரமப்பட்டுருந்தோம்.
இந்த நேரு நகர் பகுதியிலேருந்து இந்த கொருக்குப்பேட்டைக்கு வர்றதுக்கும் சரி, அதே மாதிரி வந்து பாரதி நகர், கண்ணதாசன் நகர், கொடுங்கையூர், அப்புறம் வந்து இந்த மா மாட்டு மந்தை, இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எருக்கஞ்சேரி சைடெலாம் போகிறதுக்கு. இப்போ இந்த பாலத்தால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஒரு ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, பசங்க வேலைக்கு போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த எம்எல்ஏ இங்கே வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு ரொம்ப ஒத்தாசையாக இருந்தாங்க. ஏற்கனவே இருந்தவங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை. வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க பத்து வருஷமாக. ஆனால் இவங்க ஓரளவு இறங்கி செஞ்சு நல்லபடியாக அழகாக கட்டி முடிச்சிருக்காங்க.
நேரு நகர் ரயில்வே கிராசிங் பகுதியில் எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பணி ஆணை வழங்கப்பட்ட நிலையில் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கின்றன. கொருக்குப்பேட்டை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கொருக்குப்பேட்டை ரயில்வே கிராசிங் பகுதியில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ஒப்புதல் கிடைத்து பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஆர் கே நகர் தொகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை முற்றிலும் போக்கிடும் வகையில் வார்டு நாற்பத்தி ஏழு பாரதி நகர் பகுதியில் பத்தொன்பது கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதிமூன்று எம்எல்டி கொள்ளளவு கொண்டு நீர் ஏற்று நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.